புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
அதே போல இந்த ஒரு கடுமையான வறட்சியான பகுதி, எட்நூறு அடி ஆழ்துளை கிணறுகள் போட்டால் தான் தண்ணீர் கிடைக்கும். அப்படி இருக்கின்ற இந்த பகுதியில் நிலையாக பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது கூட்டு குடிநீர் திட்டம் கிட்டத்தட்ட சுமார் இரண்டு கட்டமாக சுமார் ஐநூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாயில திட்டத்தை தீட்டி நானே உங்களுடைய மாவட்ட அமைச்சரினுடைய அழைப்பை ஏற்று பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா போது இந்த மண்ணிற்கு வந்து அந்த கூட்டுக்குடி திட்டத்தை திறந்து வைத்தேன். இன்றைக்கு இதனால் சுமார் இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஆறு கிராமங்கள் பயன்படுகின்றன. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு, கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு தங்குதடை இல்லாம பாதுகாக்கப்பட்ட குடிநீரை வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் சரியாக இதில் கவனம் செலுத்தாத காரணத்தினால அதிமுக ஆட்சியில தொடங்கப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக மக்களுக்கு வழங்குகின்ற குடிநீர்ல கூட அரசியல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. இன்றைக்கு இந்த மக்களுக்கு முழுமையாக தண்ணீர் கிடைக்கவில்லை என்று என்னிடத்திலே புகார் வந்திருக்கின்றது. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் தங்குதடை இல்லாம இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஆறு கிராமங்களுக்கும் தண்ணீர் நிறைய நிறைவாக கிடைக்கும். அதிமுக அரசு உங்களுடைய அரசாங்கம், மக்களுடைய அரசாங்கம். மக்களுக்கு முழுமையான குடிநீர் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்து நானே நேரடியாக வந்து திட்டத்தை துவக்கி வைத்தேன் என்று மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதே போல இன்றைக்கு இந்த பகுதி ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, விவசாய விவசாய தொழிலாளிகள் நிறைந்த பகுதி, அவருடைய குழந்தைகள் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த அம்மா இருக்கின்ற போது அரசு பாலிடெக்னிக் கல்லூரி திறக்கப்பட்டது. இதனால் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியிலே சேர்ந்து படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி கல்வி கொடுப்பதன் மூலமாக அவர்கள் வேலைவாய்ப்பு பெறுகின்றார்கள். இரவுகள் வராமல் உழைக்கின்ற அந்த உழைப்பாளியுடைய குழந்தைகள் நன்றாக படித்து வேலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையை இதை புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது இந்த பகுதிக்கு அரசு பாலிடெக்னிக் கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.